அருமையான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் இந்த sani peyarchi எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். திருக்கணித அடிப்படையில் வருகின்ற மார்ச் மாதம் 2025 sani peyarchi நடைபெறுகிறது. மேஷ ராசியில் பிறந்த சொந்தங்கள், அன்பு உள்ளங்கள் அத்துணை பேருக்கும் சனி பகவான் என்னென்ன சூழ்நிலைகளை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். எல்லாருமே பெரிய பீதியில தான் இருப்பீங்க, பெரிய சிரமத்தில் இருப்பீங்க. என்னடா இது சனி பெயர்ச்சின்னு சொல்றாங்க, அதுவும் மேஷராசிக்கு ஏழரை சனி வேற அப்படிங்கிறாங்க. இந்த 7.5 இயர்ஸுங்கிறது உண்மையிலேயே எல்லாருக்குமே போராத காலம்தான். அது யாருக்கு சனி வந்தாலுமே இதுல நமக்கு சனி வர்றாரு. நம்ம பல கோர்ட்டை பார்த்தாலும், பல ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தாலும், பல தீர்ப்புகளை பார்த்தாலும், பல பஞ்சாயத்தை பார்த்தாலும், ஆனால் நமக்கு இந்த சனி பஞ்சாயத்துக்கு வந்துருவாரா இப்படின்னு பல சிந்தனைகள் நமக்குள்ள வரும். ஒன்றும் பயப்படாதீங்க. முதல் விஷயம் அதுதான். பயத்தை நமக்கு முன்னாடி ஓர தள்ளி வச்சிருங்க. பயம்ங்கிறது ஒண்ணு நம்ம கிட்டையே வரக்கூடாது மேஷராசிக்காரர்களே. ஏன்னா முருகனுடைய வேல் மேஷராசியில என்னைக்குமே முன்னாடி நிற்கும். முருகபெருமானுடைய வேல், அந்த வேல் உங்க பக்கத்துல இருக்கு, முன்னாடி இருக்கு, வேலுக்கு பின்னாடி தான் நீங்க. வேல் உண்டு மயில் உண்டு. இந்த வேலும் மயிலும் இருக்கிறதுனால பயம் கிடையாது. சனி இறங்கி நெருங்கிட்டாரு அப்படின்னு. சனி நம்ம ராசியில நீசமா போயிட்டார். நீசம்னா என்ன? பவர் இழந்திருக்கிறார். காரணம் என்ன? மேஷராசியில சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கிறவர். சோ நீசமா போனதுனால எல்லாருக்கும் செய்யக்கூடிய எந்த ஒரு சிரமத்தையுமே மேஷத்திற்கு சனி பகவானால் கொடுக்க முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட். வேல் இருக்கு, பிளஸ் சூரியன் அங்க உச்சம் பெற்றிருக்கார். சனி நீசம் அடைஞ்சதுனால மேஷராசிக்காரர்களை சனி பகவான் தொட முடியாது. இது உங்களுக்கு ஒரு பெரிய இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த புல்லட் ப்ரூஃப் மாதிரி. இது முதல்ல நம்பிக்கையா இருங்க. அப்படின்னா நாங்கள் என்ன வேணாலும் தப்பு பண்ணலாமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க. எனக்கு அது புரியுது, அதெல்லாம் பண்ண முடியாது.
நம்மளை கடவுள் காப்பதற்கு வழி இருக்குன்னு சொன்னேன். தப்பு பண்ணிட்டு கடவுளே அப்படின்னு சரணாகதி அடைஞ்சா காப்பாத்துறதுக்கு அங்க வழி கிடையாது. நம்மளை எதிரிகள் நம்மளை துப்பாக்கியால சுட முடியாது, எதிரிகள் நம்மளை எதுவும் தொந்தரவு பண்ண முடியாது. நமக்கு காலபுருஷன் தத்துவப்படி பார்த்தீங்கன்னா கால தத்துவம் நமக்கு சங்கடத்தை உண்டு பண்ணாது. இவ்வளவுதான். நானா போய் ஒரு புதக்குழியில தான் காலை வைப்பேன் அப்படின்னு என்னுடைய தசாபுத்தி படி நான் நடப்பேன் இல்லையா? என்னோட தசை நடக்குது, என் புத்தி நடக்குது. இப்போ எனக்கு ஒரு சுக்கிர புத்தி நடக்குதுன்னு வச்சுப்போம். மேஷ ராசியில பிறந்து சுக்கிர புத்தி நடக்குது. அப்ப எனக்கு வந்து நான் சோம்பேறியா இருப்பேன், சுகத்தை ரொம்ப அனுபவிக்க ஆசைப்படுவேன், எந்த எல்லைக்கும் நான் தாண்டறதுக்கு ரெடி ஆகுவேன். அப்படிலாம் பண்ணும்போது கடவுள் பார்த்துக்கினே இருப்பார். இது அதுல வரக்கூடாது. அப்ப என்னன்னா, சுக்கிர புத்தி நடக்கும் பொழுது இதே மேஷ ராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? சனி இப்ப ஏழரை சனியில நடக்கிறதுனால கடவுள் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கிறாருங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால, வேல் நமக்கு சப்போர்ட் பண்றது அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறதுனால, தவறு என்று ஒன்று இருந்தால் அதை செய்யாம பார்த்துக்கணும். இவ்வளவுதான். பா இது வேண்டாம்ப்பா, இந்த காலகட்டம் சரி வராது, தள்ளிப்போம் அப்படி நினைக்கிறது தான் இந்த சனி பெயர்ச்சியில மேஷம் முடிவெடுக்கிற இடம். ஏற்கனவே நம்ம நிறைய விஷயத்துல துணிந்து சக்சஸா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. தப்புக்கு துணியக்கூடாது, அது வேண்டாம். தவறுக்கு துணியக்கூடாது, அது வேண்டாம். இதுதான் மேஷத்துக்கு முதல் ஸ்டெப். தப்புக்கோ தவறுக்கோ துணிய வேண்டாம். அப்ப எதுக்கு துணியலாம்? தைரியத்துக்கு துணிங்க. சனி உங்களை சங்கடப்படுத்த மாட்டார். சனி பகவான் உங்களை வந்து நிராயுதபாணி ஆக்க மாட்டார். எல்லாரும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, ஏழரை சனி நிராயுதபாணி ஆக்கிடுவாரு, தெருவில் இழுத்து விட்டுருவாருன்னா சொல்லுவாங்க. சான்ஸ் இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. நீ என்ன தெருவுல கூட தேராக வலம் வரக்கூடியவர்கள் அப்பா மேஷராசிக்காரவங்க. இத்தனை நாளும் மேஷராசியை ஒருத்தன் கையெடுத்து கும்பிட்டுருக்கானே தவிர மேஷராசியை குத்தம் சொல்ல மாட்டான். அவன் குத்தம் சொல்லணும்னு நினைச்சாலும் மனசு சொல்லும், வாய் சொல்ல வராது. ஏன்னா மேஷம் செஞ்ச நல்லதை நினைச்சு பார்க்கும், மேஷம் செஞ்ச நல்ல செயல்களை நினைச்சு பார்க்க வைக்கும். எத்தனை பேருடைய வாழ்க்கையை உங்க வாழ்க்கையால முன்னேற்றி விட்டுருக்கீங்க நினைச்சு பாருங்க. நீங்க பண்ண புண்ணியம்லாம் என்ன வீணாவ போயிட போகுது? எவ்வளவு புண்ணியங்கள் பண்ணிருக்கிறீங்க, அவ்வளவு புண்ணியமும் இந்த மேஷத்திற்கு இப்போ ரெட்டிப்பு பலனை கொடுக்கக்கூடிய நேரம். உங்களை கெட்ட வழிக்கு கொண்டு போகவே முடியாது.
ஒரு கூட்டணியிலேயே நீங்க இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், உங்களுக்குன்னு சில கொள்கைகள் வச்சிருப்பீங்க பாருங்க, அதை தாண்டி போக மாட்டீங்க. ஆனா நம்மள நிறைய பேர் தப்பா பேசுவாங்க, கூட்டணிக்காக நீ என்ன வேணாலும் செய்வ அப்படின்னு. பேசுறவன் பேசிட்டு போறான். ஏன்னா பேசுறவனுக்கு பேசுறது தான் வேலை. அவனால பதவிக்கு வர முடியாது, அவனால ஒண்ணும் பண்ண முடியாது. அவன் பேசிக்கிட்டு இருக்கான், அவன் பேச்ச நம்ம காதுல வாங்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு கெத்து, நமக்குன்னு ஒரு எண்ணம், நமக்குன்னு ஒரு கொள்கை, இதுக்குள்ளதான் இருப்போம், அதை தாண்டி போக மாட்டோம். இப்படிப்பட்ட வரம் பெற்ற மேஷத்தை சனி பகவான் சங்கடப்படுத்த மாட்டார். அதுக்கு கடவுள் என்னைக்குமே உதவி செய்ய மாட்டார். நல்லா கவனிக்கணும். சனி சங்கடப்படுத்த மாட்டார். சங்கடப்படுத்துவதற்கும் போது சங்கடப்படுத்துறார், சனியே வந்தாலும் கடவுள் அதுக்கு உதவி செய்ய மாட்டார். அப்போ கடவுள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாருன்னு அர்த்தம். சங்கடம் வராது. நீங்க நிச்சயமாக பவனி வரக்கூடிய நேரம், வலம் வரக்கூடிய நேரம், வரம் பெற்றவர்கள் அப்பா மேஷராசிக்காரர்கள் வரம் பெற்றவர்கள். பிறக்கும் போதே வரம் வாங்கி பிறந்தவங்க. ஆமா, எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாருக்கும் கொடுக்கணும், ஆனந்தமா இருக்கணும். 100 ரூபா கொடுக்குற இடத்துல 200 ரூபா கொடுக்கணும், சுதந்திரமா இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும். என்னை எவனும் கண்டுக்காதீங்கடா, டேய் நான் சம்பாதிக்கும் போது சம்பாதிப்பேன், செலவு பண்ணும்போது செலவு பண்ணுவேன், என்னை எவனும் நோட் பண்ணக்கூடாது. இந்த கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் மேஷராசிக்காரர்கள், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு சித்த புருஷர்களாக வாழக்கூடியவர்கள். உங்களை யாராலையும் புரிஞ்சிக்கவே முடியாது. கடவுளே யோசிப்பான், இப்படி படைச்சிட்டுமே அப்படின்னு. ஆமா, சித்த புருஷர்கள். உங்களுக்குள்ள அப்படி ஒரு பிரைட் ஞானம் ஏற்படும். இதெல்லாம் கடவுள் கொடுக்கும் பொழுதே பயன்படுத்திக்கணும். ஞானம் உள்ள வந்த பிறகு இந்த ஞானத்தை வெளியே அனுப்புவதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. நமக்குள்ள ஒரு வைராக்கியம் வந்துருச்சு, ஞானம் வந்துருச்சுன்னா அதை வெளியில அனுப்பக்கூடாது. இதுல ரொம்ப தெளிவாக இந்த மேஷம் இருக்கணும். அப்ப இந்த மேஷத்திற்கு ஏழரை சனியினால் என்னென்ன லாபம் கிடைக்கும்? கண்டிப்பா வாகன யோகங்கள் ஏற்படும், விவாகங்கள் நடைபெறும். ஏழரை சனியில தான் ஒரு மனுஷன் கண்டிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில வாழ்க்கைங்கிறத உணர முடியும். ஏழரை சனி வரும்பொழுதுதான் ஒரு மனுஷன் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பா சொந்த வீட்டுக்கு போவீங்க. ஏழரை சனி நடக்கும்போதுதான் கல்யாணம் பண்ணிப்பீங்க. ஏழரை சனி நடக்கும்போது தான் வெல் செட்டில்ட் ஆகுவீங்க. போட்டி இல்லாம வெற்றி பெற முடியுமா? போட்டி இல்லாம வெற்றி பெற்றா நல்லா இருக்குமா? போட்டியையும் ஆண்டவன் கொடுப்பான். இது வெற்றி பெறுவதற்கான போட்டியை ஆண்டவன் கொடுப்பான்.
அப்ப இந்த செவ்வாயுடைய வீட்டுல இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள், செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிற மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பூமியை ஆளக்கூடிய தன்மை ஏற்படும். ஆக இந்த 7.5 வருஷம் உங்களுக்கு ஒரு பொன்னான நாள். இது ஏறு முகத்தில் இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. எக்காரணம் கொண்டும் நீங்கள் அதை பின்னாடி நான் கீழே விழுந்துருவனோ, எவரெஸ்ட் மலையில போய் ஏறி நின்னுகிட்டு கீழே நின்று ஆஹா இவ்வளவு பெரிய பள்ளத்துல நிக்கிறோமேன்னு, இவ்வளவு பெரிய மேட்டில் நிக்கிறோம், உளுந்தா பள்ளம் நினைக்க முடியுமா? அதை பார்க்க கூடாது. இவ்வளவு தூரம் ஏறி வந்திருக்கமே அப்படி நினைக்கணும் பிள்ளைகளா. ஆக மேஷ ராசிக்கு இந்த ஏழரை சனி உயரிய கௌரவத்தை கொடுக்க போகுது. பதவிகளையும் பட்டங்களையும் பணத்தையும் கொடுக்க போகுது. இந்த நேரத்துல சட்டப்படி, தர்மப்படி, நியாயப்படி நம்ம வாழ்க்கையை நடத்தணும். அவ்வளவுதான். கண்டிப்பா வாகன யோகம் உண்டு, கண்டிப்பா கல்யாண யோகம் உண்டு, கண்டிப்பா பதவி யோகம் உண்டு, பணம் பெருகும். சும்மா இருக்க விட மாட்டார் சனி பகவான். ஒர்க் பண்ண வைப்பார், காசு பார்க்க வைப்பார். இதெல்லாம் நடந்தே தீரும். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த வீண் பேச்சு, புரளி பேச்சு இதையெல்லாம் காது கொடுத்து கேட்காம அப்படியே உட்கார்ந்தமா, நமக்கு முன்னாடி கிருஷ்ணன் தேர் ஓட்டுறான், நாம தான் அர்ஜுன வண்டி கிருஷ்ணன் ஓட்டுறான். நம்பிக்கையோடு அர்ஜுனனுடைய வேலையை மட்டும் பார்க்கணும். அர்ஜுனன் என்ன வேலையை பார்த்தான்? உட்டாம்பு, அவ்வளவுதான். அந்த அம்பு ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொருத்தரும் தொலைச்சுது, வெற்றி பெற்றான். ஏன்னா அவனோட முழு நம்பிக்கையும் கிருஷ்ண வண்டி ஓட்டுறான்றதுலதான். இந்த நம்பிக்கையோடு கடவுள் உங்களை வழி நடத்துகிறார், முருகன் உங்களை வழி நடத்துகிறார். இந்த நம்பிக்கையோடு மேஷராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனியை சந்திப்பதற்கு தயாராக இருங்க. இந்த ஏழரை சனி ஆரம்ப சனி நிச்சயமாக உங்க வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும், வருத்தத்தை கொடுக்காது, நிச்சயம் நல்லதை கொடுக்கும். வாழ்த்துக்கள் Playtamil நேயர்களே. இந்த சனி பெயர்ச்சினால் நீங்கள் பலம் பெறப்போகிறீர்கள். கண்டிப்பாக பதவிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. எந்த விதத்திலையும் நீங்கள் தோத்து போக மாட்டீங்க, நல்லதே நடக்கும். இந்த சனி பெயர்ச்சி முழுமையாக இந்த 7.5 வருஷமும் முருகனை மட்டும் நம்புங்க, வேல் முன்னாடி இருக்குன்னு நம்புங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.